ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எள்ளு உருண்டை செய்யலாம் வாங்க. அரை கிலோ வேர்க்கடலையை வறுத்து தோல் நீக்கி எடுத்துக்கிட்டேன். 2 கப்பு ராகி மாவு உப்பு போட்டு அடை தட்டி எடுத்து மிக்சியில் ரெண்டையும் ஓட்டி எடுத்து வச்சுக்கிட்டேன். அதோட வெல்லம், ஏலக்காய், நெய் இது எல்லாத்தையும் சேர்த்து எள்ளு, ஏலக்காய், நெய், வெல்லம் இது எல்லாத்தையும் சேர்த்து ஒன்றா சேர்த்து அரைச்சி எடுத்து கொட்டி உருண்டை பிடிச்சி எடுத்து வச்சுட்டோம். இதுதான் ராகி உருண்டை, சிமிலி உருண்டைன்னு சொல்லுவாங்க. சின்ன குழந்தையிலேருந்து பெரியவங்க வரலையும் இதை சாப்பிட்லாம். எல்லா சத்தும் இருக்குது. எலும்பு ஜாயிண்ட்டுக்கெல்லாம் ரொம்ப நல்லது. மூட்டு வலிலாம் வராது. குழந்தைங்க வளர்கிற குழந்தைங்களுக்கும் எலும்புக்கு நல்லது, வயசானவங்களுக்கும் ஜாயிண்ட் பெயின்லாம் வராது. டெய்லி ஒரு உருண்டை சாப்பிடுங்க, இதை உடம்புக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். நானும் சாப்பிட்றேன், என் பசங்களுக்கும் தரோம். அதே மாதிரி நீங்களும் சாப்பிடுங்க. எப்படி இருந்ததுன்னு செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய வீடியோஸ் எல்லாத்துக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள், ரீல்ஸ் எல்லாத்துக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you so much. Bye friends, thank you. Support பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மக்களே.